வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். அதற்கு காரணம், தமிழகம் மட்டுமல்ல, உலகிலே எங்குமே இது போன்ற ஒரு பொங்கல் விழா நடந்திருக்க சரித்திரத்தில் வாய்ப்பில்லை. அந்த ஒரு சம்பவமான ஒரு நிகழ்வு இன்று நடைபெற்றிருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சற்று முன்பு அனைவரும் ஒவ்வொரு அரசியல் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்களை பத்தி பேசினாங்க. நாங்க நெல்ஜெயராமன் அமைப்பு சார்பாக சொல்ல வருவது ஒன்னே ஒண்ணுதான். இயற்கையில் விளையக்கூடிய எந்த ஒரு பொருளும் மனிதனுக்கு தீங்கு விளைவிக்காது. அது எதுக்கு நல்லதுங்கிறத நம்ம மருத்துவ ரீதியா நினைச்சு நம்ம முன்னோர்கள் சாப்பிட்டது கிடையாது. அவங்களுடைய வாழ்க்கை முறையே பாத்தீங்கன்னா நம்ம பாரம்பரிய அரிசி தான். இன்னைக்கு நம்ம சிறப்பா இந்த நிகழ்ச்சியில 18 வகையான அரிசியை செஞ்சிருக்காங்க. ஆனா நம்ம முன்னோர்கள்லாம் பாத்தீங்கன்னா இது இயல்பாவே செஞ்சுட்டு இருந்த விஷயம் தான். இயற்கை வேளாண்மை என்பது வந்து ஒரு புதுமையான ஒரு விஷயம் கிடையாது. நம்ம மரபுல நம்மளது முன்னோர்கள் நம்ம பரம்பரை பரம்பரையா செஞ்சு கொண்டு வந்த விஷயம். இந்த பொங்கல் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரே ஒரு விஷயம் தான் முக்கியமா கடமைப்பட்டிருக்கிறோம். அதாவதுங்க, இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு எதுக்கு பொங்கல் கொண்டாடுங்கிற அர்த்தமே தெரியல. அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ஒரு விடுமுறை நாள். பொங்கல்ங்கிறது ஒரு 4 நாள் விடுமுறை கிடைக்குங்கிறத நம்ம நினைக்கிறாங்க. அவங்க ஏன் இதை கொண்டாடுறாங்கிறதே தெரிய மாட்டேங்குது. இதை பல சங்க காலத்துல பாத்தீங்கன்னா புறநானூறா இருக்கட்டும், சங்க இலக்கியங்களா இருக்கட்டும், அப்பையிலிருந்தே பொங்கல் பண்ற நடைமுறை இருக்கு. ஆனா பொங்கல்ங்கிற வார்த்தை வந்ததில்லை. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சோழர் காலத்து கல்வெட்டுலாம் பாத்தீங்கன்னா அறுவடை திருவிழான்னு சொல்லி தான் கொண்டாடி இருக்காங்க. பொங்கல்னாலே அது உழவர்களுக்கான ஒரு விழா. அது என்ன சொல்றாங்கன்னா, முதல் முதல்ல அறுவடை பண்ண அந்த நெல்லை பச்சரிசி வச்சு அவங்க கொண்டாடுவாங்க. தனக்கு உதவியா இருந்த அந்த உழவுக்கு துணையா இருந்த அந்த கால்நடைக்கு நன்றி செலுத்தணுங்கிற ஒரு கடமையும், இதற்கு இயற்கை தான் ஒத்துழைப்பு கொடுக்கும். விவசாயங்கிறது வந்து இயற்கையோட ஒத்துழைப்பு நடக்கக்கூடிய விஷயங்கிறனால அதை சூரிய பகவானுக்கு வச்சு கொண்டாடினாங்க. அப்படிப்பட்ட ஒரு விழாவோட எதற்கு கொண்டாடணுங்கிறதே இப்ப அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டிய ஒரு துரதிருஷ்டமான நிலையில தான் நம்ம இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும் பொழுது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனையை பண்ணியிருக்கக்கூடிய இந்த அமைப்புக்கும் அதற்கு துணையா நிற்கக்கூடிய ரோட்டரி சங்கத்தின் நிர்வாகிகள் அனைவருக்குமே எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த உங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எங்களோட நோக்கமே பாரம்பரிய நெல் ரகங்களை பாதுகாத்து பரவலாக்கம் செய்யக்கூடிய நோக்கம் தான். இந்த இடத்துல இதை நான் பதிவு பண்ணாம போகக்கூடாதுங்கிறதுனால ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். நெல்லுங்கிறது வெறும் சொல்லல, நமது பண்பாடு, பாரம்பரியம், கலாச்சாரம்னு சொல்லுவாங்க. எதனால சொல்றாங்க அப்படின்னு உங்களுக்கு நான் விளக்க வேண்டிய நேரம் இது. பொதுவா ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தைக்கு பல்லு முளைக்கணும்னா என்ன பண்ணுவோம்? அந்த நெல்லால தான் நம்ம கீரை பழக்கம் உண்டு. அதே ஒரு குழந்தை கொஞ்சம் பெருசாகுது, ஒரு வருஷம் வச்சுக்கோங்களேன், காது குத்து, அந்த நிகழ்ச்சியில என்ன இருக்கும்? நம்மளுடைய நெல் ரகங்கள் இருக்கும், அரிசி வகைகள் இருக்கும். அதே குழந்தை கொஞ்சம் நல்லா பெரிய பிள்ளை ஆகுது, அது கல்யாணம் பண்றோம், எதை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுவோம்? நெல் ரகங்களை வச்சுதான் ஆசீர்வாதம் பண்ணுவோம். இப்பெல்லாம் அரிசி பண்றாங்க. ஆனா முன்னோர்கள் காலத்துல எல்லாம் எப்படின்னா நெல்லுக்கு தான், ஏன்னா நெல்லுக்கு தான் முளைப்பு திறன் இருக்கு, அது மூலமா தான் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அதே குழந்தைக்கு ஒரு குழந்தை ஒரு கல்யாணம் பண்ண பிறகு குழந்தை பிறகுது, வளகாப்பு பண்றாங்கன்னு வச்சுங்க, அப்ப எதை பயன்படுத்துவோம்?
அப்பயும் நம்ம நெல்லை தான் பயன்படுத்துவோம். இது மாதிரி ஒருத்தர் பிறப்பிலிருந்து, ஏங்க இறக்குறது கூட, ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அந்த பாடி அவங்க வீட்டுல இருந்து எல்லாம் எடுத்துட்டு போவாங்கல்ல, அப்ப என்ன பண்ணுவாங்க, ஒரு படி சாணியை வந்து என்ன பண்ணுவாங்க, நெல்லையே இப்ப நவதானியங்கள் பண்றோம், அப்பெல்லாம் நெல்லை தான் வச்சு செவுத்துல சாத்துவாங்க. அவங்க போனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு பின்னாடி வாழையடி வாழையா வரணுங்கிறது. சரி, இறந்து போய் அடக்கம் பண்ண போற இடத்துல கூட வாயில என்ன பண்ணுவாங்க, வாக்கரிசி போட்டு தான் அனுப்புவாங்க. ஒருவன் பிறந்ததிலிருந்து இறப்பு வரைக்கும் தொடர்பு கொள்வதுதான் நம்ம நெல். அதனாலதான் பல தானியங்கள் இருந்தும் இந்த நெல்லுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு. அதுல கூடுதல் சிறப்பு என்னன்னா இயற்கை விவசாயம் பண்ணி நெல் உற்பத்தி பண்றது. அது காரணம் என்னன்னு சொல்லுங்க. இன்னைக்கு சொன்னாங்க ஐயா, நம்மளுடைய இதுல வந்து நஞ்சு இல்லாம எல்லாரும் செய்ய முடியாதுங்கன்னு. கண்டிப்பா வருவாங்க. ஏன் சொல்றேன்னு கேக்குறீங்களா? ஒரு ஏக்கருக்கு 5000க்கு மேல எந்த விவசாயியும் இப்போதைக்கு செய்யறது இல்லை, லாபம் ஈட்டுறது இல்லை. அந்த 5000 ரூபாய் கிடைக்கணும்னா கூட பெரிய அளவு பட்ஜெட் நிதி ஒதுக்க வேண்டியதா இருக்கு தமிழக அரசாலையும் agriculture யூனிவர்சிட்டியாலையும். ஆனா இயற்கை விவசாயத்துல விளைச்சல் கம்மி தான். சட்டமன்ற உறுப்பினர் ஐயா கூட கேட்டாங்க, இது விளைச்சல் கம்மியா இருக்கே தம்பின்னு கேட்டாங்க. ஆனா இன்னைக்கு அதுக்குரிய மதிப்பு உயர்ந்திருக்கு. ஏன்னா அவ்வளவு நோய்கள் நம்மளை சுத்தி இருக்கு. ஹலோ, அது நோய்கள் நமக்கு அதிகமா வந்துருச்சு. அதனால இயற்கைக்கு மாற வேண்டிய தருணம் இது. இந்த விழாவுடைய நோக்கமாகவும் வெற்றியாகவும் எது அமையும்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபார்ம் டு ஹோம், நேரடியா ஒரு உழவர் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க அரிசியை. ஒரு பிடி அரிசியாவது உங்க வீட்டுல பாரம்பரிய அரிசியா இருந்துச்சுன்னா இந்த நிகழ்ச்சி உண்மையான வெற்றி அடையுங்கிறத இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த உங்க அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.